தங்கலான்.
தொங்கலாங்க படமாங்க இது? என்ன நினச்சி தான் எடுத்திருக்காங்க? ஒன்றில் பார்க்குற எங்களை பைத்தியக்காரங்கன்றாங்களா, இல்லை எடுத்தா அவரு பைத்தியமான்னு தெரியல.
இவங்க எல்லாரும் சொல்ற மாதிரி படம் மொக்க படம் தான். ஆனா படத்துல எங்கெங்கெல்லாம் இந்துத்துவாவையும் இந்துக்களையும் தாக்கணுமோ அங்கெல்லாம் பா ரஞ்சித்து வச்சு செஞ்சிருக்காப்புல. உதாரணத்துக்கு பசுபதி கேரக்டர் ராமானுஜரோட சித்தாந்தத்தை ஃபாலோ பண்ற மாதிரி காட்சிப்படுத்திருக்காப்புல. அந்த கேரக்டர் படம் முழுக்க சொல்லுது, பூணூல் போட்டால் மட்டும்தான் கைலாயம் போக முடியும், ஐயராக இருந்தால் மட்டும்தான் கைலாயம் போக முடியும், மற்ற சாதிக்காரெல்லாம் கைலாயம் போக முடியாது, கடவுளை அடைய முடியாது அப்படின்னு ஒரு தவறான சிந்தனையை வந்து தெளிச்சிருக்காப்புல. அப்புறம் அந்த படத்தில் பெண்கள் யாருமே ஜாக்கெட் போட்டிருக்க மாட்டாங்க. ஒரு தடவை வெள்ளைக்காரன் கூட விக்ரம் தங்கத்தை தேட போவாப்புல. தங்கம் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி திரும்பி ஊருக்கு வரும்போது பெண்களுக்கு எல்லாத்துக்கும் ஜாக்கெட் வாங்கிட்டு வருவாப்புல. அதாவது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இத்தனை நாளாக உங்கள்கிட்ட நாங்கள் வேலை பார்த்தோம், விவசாயம் பார்த்தோம், ஆனால் நீங்கள் எங்கள் பெண்களுக்கு ஜாக்கெட்டு கூட வாங்கி தரல, நேற்று வந்த வெள்ளைக்காரை வாங்கி கொடுத்தியான் அப்படின்னு சொல்ல வரேன். இப்படி படம் முழுக்க வாழைப்பழத்தில் ஊசியை வச்சு இறக்குனாப்புல இறக்கிட்டே இருக்காப்புல ரஞ்சித்து. ஆனால் நீங்கள் இன்னும் ருத்ர தாண்டவம், திரௌபதி, கவுண்டம்பாளையம் அப்படின்னு படத்தை எடுத்து வைக்கிறீங்க. ஒரு கதையை செலக்ட் பண்ணிட்டு அதுக்குள்ள நாடக காதலை வைக்கணும். நாடக காதலே ஒரு கதையை எடுத்தா எப்பயும் பார்ப்பேன். உங்களுக்கு முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து எனக்கு முடி ஊந்து போனதே மிச்சம்.